சமுதாயத்துக்காக நான் வாழவா, இல்லை எனக்காக வாழவா?
ஐயோ,
இந்த சமுதாயத்தில் உள்ள ஜாதி பேதம் என்னை துரத்துகிறதே, நான் என்ன செய்வது?
இப்போ இந்த எண்ணம் வந்துருச்சு உங்களுக்கு, சமுதாயத்துக்காக வாழலாமா எனக்காகவே வாழிக்கலாமா? அப்பவே ரெண்டு ஜாதி ஆயிடுச்சு, சமுதாயம் நீங்கள் ரெண்டு ஜாதி வந்துடுச்சு இல்லையா? இப்படி தான் ஜாதி பிரிஞ்சது எல்லாமே. ஜாதி பிரிஞ்சது ஏதோ ஒரு தப்பான நோக்கத்தில் பிரிக்கலை, சௌரியத்துக்காக தான் பிரித்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதே ஒரு பெரிய பாதிப்பாயிடுச்சு. சௌரியத்துக்காக தான் சமூகம் பிரித்தது நாம். ஆனால் அந்த சௌரியம் இல்லாமல் பெரிய அசிங்கம் ஆகிற மாதிரி நாம் பண்ணிட்டோம். இதே மாதிரி தான் நான் சமுதாயம் நீங்கள் பார்க்க தேவையில்லை, உலகம் நடக்குது. இதில் உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது, ஒரு புழு பூச்சிக்கும் ஒரு பங்கு இருக்குது, ஒரு பறவைக்கும் ஒரு பங்கு இருக்குது, ஒரு மரத்துக்கும் ஒரு பறவை பங்கு இருக்குது, காற்று நீர் நிலம் நெருப்பு எல்லாத்துக்கும் ஒரு பங்கு இருக்குதா இல்லையா? உங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. உங்கள் பங்கு நீங்கள் எப்படி பொறுப்பாக முழுமையாக நடத்தக்க முடியும், இது நீங்கள் பார்க்கணும். இது பார்க்கணுன்னா முதல்ல உங்கள் சக்தியை முழுமையாக நீங்கள் உபயோகப்படுத்தணுன்னா, வளர்த்தணுன்னா, உபயோகப்படுத்தணுன்னா ஒன்றும் தேவையானது என்னென்னா பிரிவு இருக்கக்கூடாது மனத்தில். இது உங்களுடைய உலகமான்னு கேட்குறேன் நான். பத்து பேர் தானே சொல்கிறாங்க ஆமா நீ, இது உங்கள் உலகம். நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி வேற யாரும் இருந்தாங்களா இங்கே? ஆ, உங்களுக்கு அப்புறம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆமாம், அப்படி தான் வாழ நாம். நமக்கு அப்புறம் யாரும் இருக்கக்கூடாது, அப்படி தானே வாழ இருக்கிறோம். நமக்கு முன்னாடி யாரோ வந்தாங்க, அதுக்கப்புறம் நாம் வாழிருக்கிறோம் இப்போ. ஆனால் நாம் வாழ்கிற முறை எப்படி இருக்குதுன்னு நமக்கு அப்புறம் யாரும் இருக்கக்கூடாது இந்த உலகத்தில், அந்த மாதிரி தான் நாம் இப்போ வாழிருக்கிறோம். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இந்த பிரபஞ்சத்து வாழ்க்கையில் உங்கள் பங்கு ஒரு சொட்டு. அந்த சொட்டு விடுறதுக்கு எவ்வளோ கணக்கு வச்சுருக்கீங்க பாருங்கள். முழுமையாக விடணும் தானே உயிர், என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே இருக்குது. இவ்வளோ உயிர், இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தில் இவ்வளோ உயிர், ஒரு சொட்டு. அந்த சொட்டு விடுறதுக்கு எனக்காக வாழக்கணுமா, சமூகத்துக்கு வாழணுமா, உலகத்துக்கு வாழணுமா, பிரபஞ்சத்துக்கு வாழணுமா? என்ன முட்டாள்தனம்! இதுக்கு என்னென்ன முடியுமோ எல்லாமே செஞ்சு சாகணும் தானே ஒரு நாள். சாக மாட்டீங்களா நீங்கள்? இப்படியே உயிர் பிடிச்சி வாழணும் அப்படியே இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படியா? எது செய்யாமே அப்படியே பாதுகாக்கியே போனால் ரொம்ப நாள் வாழ்றீங்கன்னு நினச்சிக்கிறீங்களா? அப்படி இல்லை. இது இந்த உயிர் உபயோகப்படுத்த தான் நல்லா வாழுது, உபயோகப்படுத்தாமல் வச்சா கல்லறை தான். இப்போவே இந்த உலகத்தில் நீங்கள் எது செய்ய முடியாதோ அது நீங்கள் செய்யலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் முடியாதது செய்யலைன்னா பிரச்சனை இல்லை. முடிஞ்சதே செய்யலைன்னா எந்த மாதிரி முட்டாளன்னு கேட்குறேன் நான். எப்போ உங்களுக்கு இந்த கேள்வி வந்துடுச்சோ, எனக்காக வாழணுமா, சமூகத்துக்கு வாழணுமா, உலகத்துக்கு வாழணுமா கேள்வி வந்துடுச்சோ, முடிஞ்சதே செய்ய மாட்டீங்க நீங்கள். முட்டா வாழ முட்டாள வாழ்க்கை தான் அது. முடியாதது செய்யலைன்னா பிரச்சனை இல்லை, முடிஞ்சதே செய்யலைன்னா முட்டாளம் தானே மனிதனு. எப்போ நீங்கள் எது எனது எது எனது இல்லை, எது என்னுடைய வலயம்னு பார்த்துக்கிறீங்களோ முடிஞ்சதே செய்ய மாட்டீங்க வாழ்க்கையில். முடியாதது செய்யலைன்னு எந்த பிரச்சனையும் இல்லை. முடிஞ்சது செய்யலைன்னா முட்டாள வாழ்க்கையாக போயிடும். அந்த முட்டாள வாழ்க்கை உங்களுக்கு வேண்டாம்.